Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸோ இல்லைன்னா ஃபுட் கண்டெய்னரோ இருந்ததுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி வேஸ்ட்டான ஸ்பாஞ்சு, அதுக்கப்புறம் பவுடர் டப்பி, இது மாதிரி ஊதுபத்தி பாக்ஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி பாட்டில்ஸு இதெல்லாம் இருந்ததுன்னா இதை எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு இந்த ஸ்பாஞ்ச் பாக்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம இந்த மாதிரி டபுள் சைட் செலோ டேப் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பேக் சைட் திருப்பிட்டு இந்த மாதிரி நம்ம ஸ்டிக் பண்ணிடலாம். இப்போது இந்த ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிச்சனில் வந்து டைல்ஸ்லாம் ஒட்டிக்கலாம். கிச்சன் டைல்ஸில் இந்த மாதிரி நம்ம ஸ்டிக் பண்ணிட்டோன்னா இதில் வந்து லைட்ரு, தீப்பெட்டி பாருங்கள், குக்கர் வெயிட்டு, அதுக்கப்புறம் டீ தூள், இதெல்லாம் கூட நம்ம எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், வேஸ்ட்டான இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணி நம்ம ஒரு ஆர்கனைசர் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. செகண்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு நான் பீரோவில் தான் மாட்டி வச்சுருக்கிறேன். இதில் வந்து சீப்பு, powder, safety pin, rubber band, பொட்டு, நெயில் பாலிஷு, பட்ஸு இதெல்லாம் கூட நம்ம அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எல்லா வீடுகளையுமே ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கணுங்கிறது இல்லை. இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி நம்ம பீரோவில் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாத்ரூம் டைல்ஸ் இந்த மாதிரி ஒட்ட வச்சுட்டிங்கன்னா நீங்கள் டூத் பேஸ்ட்டும் brush, Meera shampoo packet, razor set இதெல்லாமே ஒரே இதில் வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இதுக்காக வந்து ஒரு பைசா கூட செலவு பண்ணலை. நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம வந்து டூத் ப்ரஷ்ஷும் டூத் பேஸ்ட்டு வைக்கிறதுக்கு நம்ம ஒரு ஆர்கனைசர் பண்ணிட்டோம். இது நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு காலியான ஊதுபத்தி அட்டை தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம பேக் சைடில் இந்த மாதிரி டபுள் சைட் செலோ டேப் ஒட்ட வச்சிடலாம். இதை வந்து நம்ம ஒரு டோரில் தான் ஒட்ட போகிறோம்.
பூஜா ரூம் டோரில் இந்த மாதிரி நம்ம மாட்டி வச்சுட்டோம்னா இதில் திரி, தீப்பெட்டி, மஞ்சள், குங்குமம், கற்பூரம் இதையெல்லாம் வந்து நம்ம எடுத்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து திரியெல்லாம் காணோம்னு சொல்லிட்டு தொடாவிட்டு இருக்க வேண்டியது, தீப்பெட்டி காணோம்னு சொல்லிட்டு தொடாவிட்டு இருக்க வேண்டியது. ஒரே ஸ்டாண்டில் இருக்கிறனால டக்குன்னு எடுத்து நம்ம தீபம் பற்ற வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். மஞ்சள் குங்குமம் கூட எடுத்து நம்ம வைக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி டபுள் சைட் செலோ டேப் வாங்கிட்டீங்கன்னா ஸ்ட்ராங்காக நிற்கும். கீழெல்லாம் விழுந்துருன்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம். இது நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி சமிக்கையெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி கிளாஸ், குட்டியான கிளாஸ் பாட்டிலில் நமக்கு வரும். இதை வந்து நம்ம காலியான வரைக்கும் எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம நம்ம துணி தைக்கிற ஊசி இல்லைன்னா மிஷின் ஊசி இதையெல்லாம் நம்ம வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு இது வந்து எங்கேயுமே மிஸ் ஆகாது. இதில் பாருங்கள், எவ்வளோ ஊசி வேணாலும் இதில் நம்ம போட்டு வைக்கலாம். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுற கூட நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இது எங்கேயுமே மிஸ் ஆகாது. இந்த மாதிரி போட்டு வச்சுட்டோன்னா பாருங்கள், டக்குன்னு எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு ரெண்டு ஃபுட் கண்டெய்னர் பாக்ஸ் தான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இதை பாக்ஸை வந்து ஒட்டிடலாம். இப்போது இந்த மேல் பாக்ஸில் மட்டும் இந்த கட்டர் யூஸ் பண்ணி இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இது கட் பண்ண வரலைன்னா நீங்கள் கொஞ்சோண்டு நெருப்பில் காமிச்சிட்டு கேஸில் வச்சு நம்ம பாருங்கள், சும்மாவே கட் பண்ண வருது.
டேப் பேண்ட் அப்ளை பண்ணி நான் ஸ்டிக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம கிச்சனில் தான் யூஸ் பண்ணலாம். கிச்சனில் இந்த மாதிரி நம்ம கவுண்டர் டாப் மேலே வச்சுட்டோன்னா கரண்டிகை, அதுக்கப்புறம் டீ வடிகட்டி இதையெல்லாம் கூட நம்ம எடுத்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு இடத்தையும் அடைக்காது, பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணுற கூட நமக்கு ரொம்ப வசதியாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு ஒரு அட்டை பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது வந்து டீ தூள் வாங்கின அட்டை பாக்ஸு. நீங்கள் வந்து வேறு ஏதாச்சும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வந்து பார்சலாக வாங்கும்போது வர அட்டை பாக்ஸ் கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து டீ தூள் பாக்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நம்ம டஸ்ட்பின் கவரெல்லாம் போட்டு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். நம்ம சிங்குக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஆணியில் இந்த பாக்ஸை மாட்டி வச்சுட்டேன்னா இதில் வந்து இந்த டஸ்ட்பின் கவரை வந்து நம்ம மாட்டி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது நம்ம வந்து டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். வேண்டாம்னு நினச்சி தூக்கி போடுற ஒரு அட்டை பாக்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இந்த ஐடியா பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.